வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான புதுவிதமான சட்னி தான். என்ன சட்னின்னு கேட்குறீங்களா? சௌச்சௌ சட்னிங்க. என்னது சௌச்சௌ சட்னி அப்படின்னு கேட்குறீங்களா? அட வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் எப்படி அட்டகாசமாக இருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு சௌச்சௌ எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்ப ஒரு சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேன். இதுவே போதும். இது இந்த சௌச்சௌவில் செஞ்சோம்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், சௌச்சௌ நல்லா தோல் சீச்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய். இந்த எண்ணெயில் என்ன பண்ண போகிறோம்னா, நான் சொன்னேன்ல குட்டி குட்டியாக சவு சவு கட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு, அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஓகேவா? பாருங்கள் எந்த அளவுக்கு மெல்லிசாக நறுக்கியிருக்கோம்னு. அவ்வளோதான். இதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது எண்ணெயில் நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்கள், நல்லாவே எண்ணெயில் சுருண்டு வந்துருச்சு. இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம். ஏன்னா அந்த பாத்திரத்துலேயே நம்ம அடுத்த தக்காளி வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். ஸோ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க இந்த சவுச்சவை. பாருங்கள், நான் மாற்றிட்டேன். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கடலைப்பருப்பு பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கேற்ற வரமிளகா அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கூட சேர்த்துறாதீங்க, கம்மியாகவும் சேர்த்தாலும் ஒரு இனிப்புத்தன்மை கிடைக்கும். ஸோ கரெக்டாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போ தானே சீக்கிரம் வதங்கி வரும். போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சா? இப்போ நான் சவுச்சவை ஆட் பண்ணிக்கலாமா? பாருங்கள், அந்த சவுச்சவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட வேண்டியதாங்க.
பாருங்கள், நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இருங்க காமிக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல. இப்போ அவ்வளோதாங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தாளிப்பு ரெடி பண்ணுவோமா? பாருங்கள், எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம அங்கே மாற்றி வச்சுருக்கோம்ல சவுச்சவு சட்னி, அதில் சேர்த்துக்கிற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சவுச்சவு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நிஜமாலுமே சொல்கிறேன், இது நான் பேருக்காகவோ சும்மாவோ சொல்லலை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இதோட டேஸ்ட்டே உங்களால் ஃபீல் பண்ண முடியுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னியை செய்ய மிஸ் பண்ணிடாதீங்கங்க. ஓகே நண்பர்களே, நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.